ஸ்ரீ மானக்கஞ்சார நாயனார் குரு பூஜை மார்கழி சுவாதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சிவசிவா. இங்கே ஆலயத்தை வலம் வருவதற்காக அடியார் பெருமக்கள் நாயனாரை எழுந்தருளி செய்விக்கின்றனர். இன்னும் கொஞ்சம் கொடையை எடுத்துட்டு அப்புறம் வைங்களேன். சிவாய நம, சிவாய நம. நாயன்மா நாயனார் ஆலயத்தை வலம் வருமாறு இங்கே எழுந்தருளி செய்யப்படுகிறார். அடியார் பெருமக்கள் எல்லாம் அதை தாங்குகிறார்கள். சிவ சிவா. கஞ்சாறு எனப்படும் ஆனந்த தாண்டவபுரம். சிவாய நம, சிவாய நம. மானக்கஞ்சார நாயனார் எழுந்தருளி வைக்கப்படுகிறார். அடியார்கள் திருக்கூட்டமெல்லாம் புடைசூழ ஆலயத்தை வலம் வரக்கூடிய அந்த அற்புதமான நிகழ்வு. சிவாய நம. சிதம்பரம் தில்லை வே ரமணன் ஐயா அவர்கள் கூடியவரை அனைத்து நாயனார் குரு பூஜைக்கும் வந்து விடுவார்கள். அவர்கள் முன்னெடுத்து செல்கிறார்கள் இந்த உள்ளமைப்பு பணிகளை எல்லாம். திருவாரூர் மற்றும் ஏனைய ஊர்களிலிருந்து தலங்களிலிருந்து பல அடியார் பெருமக்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். ஒரு மகிழ்ச்சியான தருணம். மார்கழி சுவாதி ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் சிறப்பாக நடத்தப்படுகிறது. ஊர் பெருமக்களும் நாட்டாண்மைகள் அந்த பெரியோர்கள் எல்லாம் இதில் பங்கெடுத்து மிகவும் சிறப்பிக்கின்றார்கள். வாங்க வாங்க. கல்மான கஞ்சாறன் எஞ்சாத பாட்டாயான் அடியார்க்கும் அடியே, இந்த அனாயார்க்கடியே அரூரன் ஆரூரிலம்மானு காலே யாழுலகாண்ட மூர்த்திக்கும் அடியே, முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன், செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன், திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன், திருமேனி வழிபடா நிற்க வேண்டெழுந்த தாதைதாள் மழுவினால் எரிந்த யான் அடி செண்டி பெருமானுக்கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரை எந்த நடியார்க்கும் அடியேன், பிகுலச்சிறைதம் அடியார்க்கும் அடியேன், திருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன், பி அப்போதி அடியார்க்கும் அடியே, தமங்கை நீல நக்கற்கடியேன். ஸ்ரீ பஞ்சவடீஸ்வர சுவாமி ஆலயம். சிவாய நம. ஆனந்த தாண்டவபுரம் கஞ்சாறு.
சிவா கொன்றையான் அடியலார் பேணா அம்மியான் அடியார்க்கும் அடியேன். கடிக்காமன் அடியார்க்கும் அடியே அடியே. இது தண்டிக்கும் ஓர் கற்கும் அடியேன். பரான் சோமாசி மாறனார்க்கு அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. முலையால் உமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வல்லல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். கொண்ட வேர்கூற்றன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. புலவர்க்கும் அடியே. பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கடியே. எடிய நரசிங்க முனையரையர்க்கடியேன். யாருக்கும் அடியே. செங்கன் கடலே அடியார்க்கும் அடியே. யாருக்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. கடற்கத்தி காரிக்கும் அடியே. செங்கையால் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியே. கொண்ட செம்பவளும் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியே. மேற்கும் ஆரூரில் அம்மானு காலே. என்ற பெருமான் இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செரு துணைதம் அடியார்க்கும் அடியே. ஆட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ்ச்சோழர்க்கடியேன் அடியேன். ஆரூரின் ஆரூரில் அம்மானுக்காலே. பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். சிறந்த பார்க்கும் அடியே போடும் திருமேனி தீண்டுவார் கடி முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியே அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே நின்ற ஊர் பூசல் வரிவளையால் மாணிக்கும் நேசருக்கும் அடியேன்.
என்னவன இலகாண்ட செங்கனார்க்கடியேன் திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன் என்னவனமரனடியே
அடியிட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பா ஆரூரன் ஆரூரில்
அன்னவனவாரூரன் ஆரூரில்
ஆனு கண்பராவாரே. திருச்சுற்று திரு ஊர்வலம் திரு உலா வந்து இங்கே சுவாமி சன்னதியின் முன் நிறைவடைகிறது. சிவாய நம. தீபாராதனை அன்பர்கள் கண்டு மகிழுங்கள். ஆனந்த தாண்டவபுரம் ஸ்ரீ மானக்கஞ்சாற நாயனார் குரு பூஜை சிறப்பாக அடியார் பெருமக்கள் எல்லாம் கூடி கொண்டாடுகிறார்கள். சிவாய நம, சிவாய நம. மார்கழி சுவாதி ஒவ்வொரு ஆண்டும். சிவாய நம.